வணக்கம். விஜய் இல்லாமல் தவெகவின் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் தேர்வு மிக விரைவில் நடைபெற உள்ளது. இந்த தேர்வுக்கு எந்தவிதமான பிரச்சனையும் ஏற்பட்டுவிடக் கூடாது. அனைத்து மாவட்ட செயலாளர்களும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். மேலும் மாவட்ட செயலாளர்கள், மாவட்டத்தில் உள்ள சார்பு அணிகள், நகரம், பேரூராட்சி, ஒன்றியம், கிளைக்கழகம் என்ற அனைத்து பொறுப்புகளும் முறையாக நியமிக்கப்பட வேண்டும். அதன் பின்புதான் கட்சி வலிமை பெறும். கட்சியினுடைய அடிப்படையே அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு தான். கட்டமைப்பு சரியாக அமைந்தால்தான் கட்சி வலுப்பெறும். இதனை உணர்ந்து மிக விரைவில், அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதிக்குள்ளாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தலைவர் விஜய் அவர்களினுடைய உத்தரவு. இதற்காக தமிழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்களை உருவாக்குவதற்கு முன்பு மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டது. தமிழகத்தில் 39 மாவட்டங்கள் உள்ளது. ஆனால் தேர்தல் அரசியலுக்காக தங்களது வசதிகளுக்கு ஏற்ப இரண்டாக மூன்றாக பிரித்துக் கொள்கின்றன. தமிழக வெற்றிக் கழகமும் மாநகராட்சிகளுக்கு அதிக அளவு மாவட்ட செயலாளர்களை நியமிக்கின்றது. குறிப்பாக சென்னை மாநகராட்சிக்கு 6 மாவட்ட செயலாளர்களும், மதுரைக்கு 5 மாவட்ட செயலாளர்களும், கோயம்புத்தூருக்கு 4 மாவட்ட செயலாளர்களும், திருச்சி, திருநெல்வேலி போன்ற மாநகராட்சிகளுக்கு 3 மாவட்ட செயலாளர்கள் என மொத்தமாக 100 மாவட்ட செயலாளர்களை உருவாக்க திட்டமிட்டு இருப்பதாகவும், இந்த 100 மாவட்ட செயலாளர்களும் ஏற்கனவே விஜய் ரசிகர்களாக அவரது மன்றத்தில் செயல்பட்டவர்கள், பின்பு மக்கள் இயக்கமாக மாற்றப்பட்ட போது அதன் தலைவர்களாக இருந்தவர்கள்தான் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதில் பல பேர் தங்களுக்கு மாவட்ட செயலாளர் பதவி வேண்டும் என முரண்டு பிடித்து வருவதாகவும், இதனால் பல மாவட்டங்களில் சிக்கல் நேர்ந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனை தீர்ப்பதற்காக தேர்தல் முறையில் மாவட்ட செயலாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் கட்சிக்கு ஒரு சில பின்னடைவுகள் ஏற்படும் என்பதனால் தற்பொழுது மாவட்ட செயலாளர்களை ஒருமனதாக தேர்வு செய்ய முயற்சி செய்து வருவதாகவும், மிக விரைவில் அவர்கள் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டு விடுவார்கள் என்றும், அந்த 100 மாவட்ட செயலாளர்கள் யார் என்பது தொடர்பான ஆலோசனை கூட்டம்தான் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் அலுவலகத்தில் நடைபெற்றதாகவும், குறிப்பாக அவர்கள் இறுதி செய்யப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகிறது. மாவட்ட செயலாளர்களினுடைய பதவி கிடைக்காதவர்கள் அங்கேயே சிலர் தகராறு செய்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் மாவட்ட செயலாளர்களாக தேர்ந்தெடுக்கப்படாதவர்களை அங்கிருந்து வெளியேற்றி விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அங்கு சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு தேர்வு செய்யப்பட்ட 100 மாவட்ட செயலாளர்களையும் தலைவர் விஜய் அவர்கள் மிக விரைவில் சந்தித்து பேச உள்ளதாகவும், ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களாக அழைத்து அவரது மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள், நாடாளுமன்ற தொகுதி, மேலும் அந்த தொகுதியில் உள்ள மக்களினுடைய பிரச்சனைகள் என்ன, அந்த தொகுதியில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அந்த தொகுதியில் வேறு கட்சிகளுக்கு என்ன பலம் உள்ளது என்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்வார் என்றும், மேலும் அவர்களுக்கு கட்சியை வளர்ப்பதற்காக ஒரு சில அறிவுரைகளையும் ஆலோசனையையும் கூற உள்ளதாகவும் கூறப்படுகிறது. விஜய் அவர்கள் தனது இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் இரண்டாம் கட்ட படப்பிடிப்பை நடித்து வருவதால் இந்த மாவட்ட செயலாளர்கள் தேர்வுக்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. காலையிலேயே மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு வந்த பல்வேறு நிர்வாகிகள் அங்கு விஜய் இல்லாததை கண்டு அதிர்ச்சி அடைந்ததாகவும் செய்திகள் வெளியானது. மாவட்ட செயலாளர்களினுடைய கூட்டம் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் தான் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. இதனால் தான் ஒரு சில சிக்கல்கள் எழுந்ததாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் விஜயை ஓரம் கட்டிவிட்டு கட்சியில் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்து வருகிறார் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை ஆலோசகராக இருந்து வரக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி பேசிய வீடியோ நேற்று வெளியாகி மிகப்பெரிய வைரலாக மாறியிருந்தது. இதனால் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிக்குள் மிகப்பெரிய சந்தேகமும் கோபமும் எழுந்ததாக கூட சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் இன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு விஜய் இல்லாதது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் அவர்களை சமாதானம் செய்யவும், கட்சிக்குள் எந்த நெருடலும் ஏற்பட்டுவிடக் கூடாது, கட்சி பலமாக கட்டமைக்க வேண்டும் என்பதனாலும் மிக விரைவில் இந்த மாவட்ட செயலாளர்களை விஜய் அவர்கள் சந்தித்து பேச உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.